Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் விஜய் சாருடைய ரீ ரிலீஸ் படங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க.
யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான்.
தளபதி.
விஜய் சாருடைய சச்சின் படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செம்ம செலிப்ரேஷனுங்க. லாஸ்ட் டைம் கில்லி பண்ணாங்க, அதுவும் இதே மாதிரி தான் கொண்டாடினாங்க. இப்போ என்னடா விஜய் சாருடைய பழைய படங்கள் வந்தால் மட்டும் புது படங்களுக்கு ஈடு இணையாக டஃப் கொடுக்குதே அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையான விஷயம்தான். ஏன்னா எல்லா டாப் ஹீரோ வந்து இந்த மாதிரி படங்களை ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செலிப்ரேஷன் பக்கத்தில் வராது. அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். விஜய் சாருக்கு மட்டும் ஏன் பண்ணுது அப்படின்னா அவருடைய பழைய படங்களை இப்போ எடுத்து போட்டு பார்த்தா இந்த மாதிரி வைப் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பாயிண்ட்டு, விஜய் சார் வந்து இப்போ டாப்பில் இருக்காங்கல்ல, அப்போ டாப்பில் இருக்கும்போது இந்த மாதிரி பழைய படங்களை நம்ம ரீவிசிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது தனி ஒரு ஃபீலை கொடுக்குங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ சுறா படம் எடுத்துக்கலாம், வேட்டைக்காரன் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆன சமயத்தில் பெருசாக ஓடலைல்ல, ஆவரேஜான படம் தான். சுறா வந்து அட்டர் ஃப்ளாப்பு. ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த சுறா படத்தை எடுத்து மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த சச்சின் அளவுக்கு செலிப்ரேஷன் வந்து அப்படி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த படத்தில் வந்து சாங்ஸு, டான்ஸு, அந்த வைபு, ஆக்ஷனு எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும். அந்த படம் மட்டும் இல்லைங்க, ஒரு சில படங்கள்லாம் சொல்கிறேன் பார்த்துக்கங்க. இப்போ டூ தௌசண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து குஷியாக இருக்கட்டும், வசீகரா, இது ஒரு செக்டார் பீப்புளை வந்து ரொம்பவே கவருமா. இப்போ அதை தாண்டி வந்தீங்கன்னா திருமலை, மதுரை, சிவகாசி, ஆதி, திருப்பாச்சி, போக்கிரி, அழகிய தமிழ்மகன், குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறா, இந்த படங்கள் எல்லாமே வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணாலுமே அப்படி பிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஓடும். ஏன்னா இந்த எல்லா படங்களையுமே நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா சாங்ஸுக்கு பஞ்சம் கிடையாது. எல்லா சாங்ஸுமே மரண இட்டு அதில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு விஜய் சார் டான்ஸ் சொல்ல தேவையே இல்லை. என்னதான் ஆதி படம், அழகிய தமிழ் மகன் படம், சுறா, மதுரை அது ஒரு ஃப்ளாப்பான படங்களாக இருந்தாலுமே அந்த படங்களை டான்ஸும் சாங்ஸும் காமெடி ஹியூமர்லாம் அப்படி இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா கலவையும் சேர்ந்த ஒரு தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி படங்களை கொடுத்த விஜய் சார் வந்து அப்போதைக்கு பார்க்கும்போது பெருசாக வந்து யாருமே ரியாக்ட் பண்ணலை. ஏன்னா விஜய் சார் அப்போதைக்கு ஒரு ஹீரோ, நல்ல ஒரு ஒரு நடிகர், அவ்வளோதான். ஆனால் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், அதுக்கும் மேலே சொல்கிறாங்கல்ல, அப்போ அந்த மாதிரி ஹீரோவை நம்ம மைண்டில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அட்டர் ஃப்ளாப்பான படத்தை எடுத்து பார்க்கும்போது நம்ம அதை கொண்டாடுறோம். அதில் வரக்கூடிய டைலாக் இன்னைக்கு ரசிக்கிறோம், கைத்தட்டி விசில் அடிக்கிறோம். ஏன்னா அந்த டைலாக்லாம் இன்னைக்கு கனெக்ட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு வைப்பு, அந்த மாதிரி ஒரு சீன்லாம் இன்னைக்கு பார்க்கும்போது விஜய் சாருடைய இன்னைக்கு எவ்வளோ ஹையில் இருக்காரோ அதை மனசில் வச்சு தான் பார்க்குறோமா. அதனால தான் இந்த படங்களை எல்லாமே ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா அப்படி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த சன்ஷீட் படம், அதுக்கு முன்னாடி வந்த கில்லி படங்க.
பேர சொல்றா. யார்?